இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திருஅவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லூயிஸ் ஆல்பர்ட் ஹிர்தாத்தோ குருசாகா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லூயிஸ் ஆல்பர்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் மிகவும் வறுமையான ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். தங்குவதற்கென்று சிறிய வீடு கூட இல்லாமல் எந்தவித அடிப்படை வசதியுமே இல்லாமல் வாழ்ந்தார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்ததால் வறுமையில் வளர்ந்தார். இதனை கண்ட இயேசு சபை குரு ஒருவர் இவரின் குடும்பத்திற்கு உதவி செய்தார். அக்குருவின் உதவியினால் ஆல்பர்ட் கல்வி பயின்றார். அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து வளர்ந்த ஆல்பர்ட் தினமும் திருப்பலியில் பங்கெடுத்தார். தனது பங்கு தந்தையின் வழிநடத்துதலின்படி தன் வாழ்வை அமைத்தார். தான் ஒரு குருவாக வேண்டுமென்ற ஆசையை பங்கு தந்தையிடம் தெரிவித்தார். அவரையே தன் ஆன்மீக குருவாகவும் தேர்ந்தெடுத்தார். தான் படிக்கும்போது விடுமுறை நாட்களில் தன் ஊரை சுற்றியுள்ள குடிசைகளை சந்தித்து மக்களை தேற்றியும் ஆறுதல் படுத்தியும் வந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு படை வீரராக சேர்ந்தார். மூன்று ஆண்டுகள் அங்கு பணிபுரிந்த பின்பு மீண்டும் கல்லூரியில் சென்று படித்தார். தன் படிப்பை முடித்த பின் இயேசு சபையில் சேர்ந்தார். இயேசு சபையில் பயிற்சியை முடித்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு குருப்பட்டம் பெற்று குருவானார். குருவான பிறகு சாண்டியாகோ என்ற நகரில் கல்லூரியில் பணிபுரிய அனுப்பப்பட்டார். அங்கு அவர் ஆசிரியர் பணியை ஆற்றியதோடு பல ஏழை மாணவர்களுக்கு உதவிகள் செய்து அவர்களின் வீடுகளை சந்தித்து வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். எப்போதும் அவர் சமூக சிந்தனைகளை கொண்டு செயல்பட்டார். சமுதாயத்தை பற்றியும் ஏழைகளை பற்றியும் சில நூல்களை எழுதியுள்ளார். ஏழைகளின் நண்பராக ஆல்பர்ட் புற்றுநோயால் தாக்கப்பட்டு காலமானார். நோயால் தாக்கப்பட்ட நேரத்திலிருந்து இறக்கும் வரை பொறுமையோடு மகிழ்வோடு தன் நோயை ஏற்றுக்கொண்டார். இவர் இறந்தாலும் ஏழைகளின் மனங்களில் உயிருடன் வாழ்ந்தார். இவ்வாறு சமுதாயத்தை பற்றியும் ஏழைகளை பற்றியும் எப்பொழுதும் நினைத்து இறைப்பணியை செய்த இம்மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாம் இவரை போல் சமுதாயத்தில் அக்கறை உள்ளவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.